ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கேன்னா, நான் வந்து பத்தாக்கு தான் போகிறேன். என்னடா இது, வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படி உனக்கு பத்தாக்கு அனுமதி கிடச்சிது அப்படின்னு யோசிக்கலாம். ஏற்கனவே இப்படி தான் குவைத்தில் பிறகு லீவு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டதுனால அஞ்சு வருஷம் எனக்கு லீவு இல்லாமல் ஓடி போச்சு. அதனால் இப்போ நான் எங்கே போனாலும் ஆரம்பத்தில் எனக்கு இந்த மாதிரி வெளியில் போய் பொருட்கள்லாம் வாங்கணும் சமையலுக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லி லீவை வாங்கிடுவேன். அதுதான் நல்லது. ஏன்னா வந்து நமக்கு ஏதாவது தேவை இருக்கும், நம்ம வெளியே போக வேண்டியிருக்கும். ஏன்னா வாரம் பூரா நம்ம அங்கே வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸ் இருக்காது. அப்போ வெளியே போயிட்டு நாலு மக்களை பார்த்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஊரை சுற்றிட்டு வந்தோம்னு சொன்னால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ் ஆயிரும். அதனால தான் வந்து நேற்று ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும் கொண்டு விடும்போது, இறக்கி விடும்போது அவங்க சொன்னாங்க வந்து நாளைக்கு உனக்கு லீவு தான், காலையில் ரெஸ்ட்டு, காலையில் உனக்கு வேலை இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சொன்னோன்னே நான் ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டுக்கிட்டே இறக்கும்போது அந்தெல்லாம் சொன்னேன், நாளைக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு, எனக்கு பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னேன். அப்போது எப்போ வருவேன் அப்படின்னாங்க. ரெண்டு மணிக்கு நான் வெளியே வேறு ஒரு லொக்கேஷனில் இருப்பேன், நான் நீ அங்கே வந்து என்னைய கூப்பிடணுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரச்சனை இல்லை, நான் ரெண்டு மணிக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னேன். இல்லை இல்லை நீ ஒரு மணிக்கு வந்துடு, அப்போ தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் வந்து நான் சொன்னேன், மேடம் நான் வந்து காரில் போகல, நான் பஸ்ஸில் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து காரை நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மற்ற வீட்டிலலாம் வந்து உடனே கேட்டுருவாங்க, காரில் போறியா பஸ்ஸில் போறியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க. காரெல்லாம் போகக்கூடாதும்பாங்க, இல்லைன்னா காரில் நீ தான் பெட்ரோல் போடணும்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் வந்து அவங்க எதுவுமே சொல்லலை, அழகாக அனுமதி கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நம்ம காரில் வந்தால் ஒரு இருபது நிமிஷம் ஆகும். இப்போ வந்து நம்ம பத்தாவுக்கு போகிறதுக்கு கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். இங்கேருந்து நம்ம நம்ம பக்க வீட்டு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே போயிட்டு பஸ்ஸில் இருந்து அடுத்தால ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி மெட்ரோ இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மெட்ரோவில் ஏறி இன்னொரு மெட்ரோவுக்கு மாறி அதுக்கப்புறம் போய் பத்தாக்கு போய் சேர்றோம். இப்படி இருக்குது. அதாவது ஒரு பஸ்ஸு ரெண்டு மெட்ரோ அந்த மாதிரி பிடிச்சி போகிற மாதிரி இருக்குது. அப்போ அதை அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதாவது ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும். கார்னால் பயந்து பயந்து போகணும், காரை எங்கேயாவது விட்டுட்டு அதுக்கு ஒரு இடம் தேடணும். அதுக்கப்புறம் விட்டுட்டு போனதுக்கப்புறம் எவனாவது அதை உடச்சி இதை உடச்சி ஏதாவது பண்ணி வச்சுருந்தான், இல்லை ஏதாவது ரிவர்ஸ் எடுக்கும்போது இடித்து வச்சுருந்தான்னா அது வேறு நமக்கு வம்பு தும்பாயிரும். மொத்தத்தில் போகவே கூடாதுன்னு கட் பண்ணி விட்ருவாங்க. அதனால் இதுன்னா பிரச்சனை இல்லை, கூட ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும். அதனால் நம்ம இது ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம், எந்த டென்ஷனும் கிடையாது. இப்போ வந்து நம்ம பத்தா கிளம்புவோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பத்தால என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்ப்போம். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. வரிசையாக ஒன்று ஒன்றா அங்கேருந்து ஆரம்பிப்போம். இந்த பக்கம் மேலே ஏறி வர்றதுக்கு இறங்கி போகிறதுக்கு படிக்கட்டு இருக்குது. இந்த சைடில் லிஃப்ட் இருக்குது.
இது வந்து மேலே பிளாட்ஃபார்ம். இப்போ இந்த சைடு ரோடு பாருங்க, இது வந்து இந்த பக்கம் போகிறது, அது அந்த பக்கம் போகிறது. இதுக்கு நடுவில் தான் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்பே வந்து பார்க்க போனால் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாப்லாம் ஒவ்வொன்றுக்கும் நம்பர் போட்டிருக்காங்க. நம்பர் மூணு. இப்போ நான் ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், இந்த படிக்கட்டு வந்து பஸ் இந்த சைடு போகிறதுக்கு நம்ம அந்த படிக்கட்டில் இறங்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் அந்த ரோட்டை வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் வந்து வேற எந்த கார்களுமே போகக்கூடாது. அப்படி போச்சுன்னு சொன்னால் ஃபைனு. ஏன்னா இது வந்து இந்த பாருங்க, இங்கேருந்து நான் இப்போ ஜூம் பண்ணி காமிக்கேன். அந்த ரெட் கலரில் பாருங்க, தெரியுதா? இப்படியே அந்த ஓரத்தோடி, அதாவது மெயின் ரோடு தான், அது ஒட்டினாப்புல அப்படியே போகும். இந்த ரெட் லைன்ல மட்டும் கார் போகக்கூடாது. இப்போ அங்கே ஒரு பஸ் வருது, நம்ம அதுக்குள்ளே கீழே போயிடுவோம். ஏன்னா வருது பாருங்க. நான் கார்டெல்லாம் எடுக்கணும்னு நினச்சேன், கார்டெல்லாம் ரீசார்ஜ் பண்ணணும்னு நினச்சேன். சரி, இப்போ பண்ணதுக்கு நேரம் இல்லை. நம்ம ஏடிஎம் கார்டை வச்சு நம்ம அதில் நாலு ரியால் கட்டாயிரும். இப்போ நான் எனக்கே தெரியாது, இப்போ நான் புதுசாக தான் வந்திருக்கேன். இப்போ நம்ம வந்து பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் மெட்ரோவில் போனோம். ஒரு ஆள் இங்கே சொன்னார், அதாவது இது மூணாம் நம்பரு, அஞ்சாம் நம்பரில் உங்களுக்கு மெட்ரோ வரும், அதில் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி. பஸ் வருதா? ஆ, அண்ணா வருது பாருங்க. சரி, நம்ம உள்ளே போயிடுவோம். உள்ளே போயிட்டு ரைட்டு, கேட்டு எங்கே இருக்குது? போர்டிங்னு போட்டிருக்கு, இதில் தான் வரும். இந்த உட்கார்றதுக்கு பாருங்க, சீட்லாம் போட்டு நல்ல ஜம்முன்னு இருக்கு. ஆமாம், கரெக்டாக கேட்டுக்கிட்டு நிற்க, தள்ளி நிற்கிதா? ஏப்பா டபுள் டக்கர் வண்டி முன்னாடி போயிடும். நிற்காம போகாதானா, ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் பஸ் வந்து நின்றோடனே அதுக்கப்புறம் தான் கேட்டு ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை, நம்ம இதை அமுக்கணும். ஐயோ, ஆ நான் கையை காமிச்சேன், அவர் எடுத்துட்டார் வண்டியை. கையை காமிச்சேன், அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டார். Right, okay. இப்போ என்ன இருக்கு பாருங்க, இதில் வந்து நம்ம ஏடிஎம் கார்டை வச்சு ஸ்கேன் பண்ணணும். நாலு ரியால் கட்டாயிரும். சரி, நம்ம ஸ்கேன் பண்ணுவோம். நம்மக்கிட்ட எஸ்டிசி ஏடிஎம் கார்டு இருக்கு. இப்போ இதை வைக்கிறேன். இதை பாருங்க, கிரீன் கலர்ல வந்துட்டா நாலு ரியால் கட்டாயிரும். அவ்வளோதான்.
இந்த பஸ்ஸில் பாருங்க, ஒரு ஆளுமே கிடையாது, நான் மட்டும் தான் ஏறியிருக்கேன். பாருங்க, ஐயோ, என்கிட்ட வந்து பஸ் கார்டு இருக்குது. ஆனால் இதில் பத்து ரியால் ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைச்சேன். இப்போ பத்து ரியால் ரீசார்ஜ் பண்ணால் டைம் ஆயிரும். அதனால தான் உடனே ஏடிஎம் கார்டை வச்சு போட்டேன். இப்போ பிரச்சனை இல்லை, நம்ம அப்புறம் கூட ஏடிஎம் கார்டும் வச்சு இது பண்ணிக்கலாம், பஸ் கார்டையும் வச்சு இது பண்ணிக்கலாம். இதில் என்ன எழுதி இந்த ரெட் லைன்லேயே தான் இந்த வண்டி போகும். இந்த லைனில் நம்ம போயிடக்கூடாது, எந்த காரணத்துக்கும் போயிடக்கூடாது. போனோம்னா நமக்கு ஆயிரம் ரியால்ல இருந்து ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் பெனால்ட்டி இங்கே சவுதியில். அதனால இந்த ரெட்டில் வந்து பஸ் மட்டும்தான் போகும். இந்த மேலே வந்து உங்களுக்கு போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, சரிதா? அதில் எழுதியிருப்பாங்க பிஆர்டி பஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ஓகே, இப்போ அடுத்த ஸ்டாப் வருது. இப்போ நாலாம் நம்பரில் தான் வந்து மெட்ரோ, சி அஞ்சாம் நம்பரில் தான் மெட்ரோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவர் டிரைவர் வந்து ஆப்பிரிக்காக்காரங்க தான், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். Sir, metro metro come metro, I need metro. Which is the stop number four? No no, this one four. Where is the metro? Five. Five. Okay, thank you. ஆ, அவர் என்ன சொன்னார்னா ஃபைவ்ல தான் வந்து மெட்ரோ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். Right, okay. இப்போ நம்ம வந்து அஞ்சாம் நம்பரில் இறங்கி அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். வந்து ஹயாத் மால் பாருங்க, பெரிய மால். இதில் gate number one two three four அப்படின்னு ஹயாத் மால் போட்டுதான். இங்கே நம்ம அடிக்கடி வர வேண்டியிருக்கும். அதாவது இந்த மால், பெரிய பெரிய மால்லாம் எங்கே இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த இதில் பார்ப்போம் எப்படி சிஸ்டம் வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, இதில் வந்து இப்போ சிக்னல் வந்து இப்போ ரோடோட மெர்ஜ் ஆகணும். அப்போ ரெட் ரெட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அது பாட்டுக்கு போகுது, தெரியலையே என்னன்ட்டு. ஓ, அவங்களுக்கு ரெட்டு கரெக்டு. அதாவது அந்த மெயின் ரோட்டில் வர்ற ஆளுக்கு ரெஸ்ட் ரெட்டு. அப்போ நம்ம வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டோம். இப்போ அவங்க ஸ்டாப் ஆயிட்டாங்க. இப்போ இனி வந்து ரெட் லைன் இல்லை. இனி முன்னாடி இருக்குமா என்னன்னு தெரியல, இவர் எப்படி போறாருன்னு தெரியல. ஆ கரெக்டு, முன்னாடி இப்போ மெட்ரோ வந்துட்டு நமக்கு அது தெரியுதுல, இது மெட்ரோ. இதில் இறங்கிட வேண்டியதான்.
அந்த பக்கம் தான் பஸ் ஸ்டாப். இவருக்கு இந்த ஒயிட்டு ஒயிட்டு சிக்னல் இருக்கலாம், இது இருந்தால் இவர் போகக்கூடாது. எப்போ ஆன் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த நேரம் கிராஸில் பஸ்ஸு போகும், இந்த சைடில் பஸ் இல்லை, இந்த கார்கள் போகும். அப்படி நான் ஒயிட்டு வந்து மேலே வந்து கிராஸாக இருந்துச்சு, இப்போ நேராக வந்துட்டு இப்படி வந்துட்டு. முதல்ல இப்படி இருந்துச்சு. என்ன இருக்குல்ல பஸ் ஸ்டாப்பு, இந்த இந்த சின்ன தூணு இதுதான் பஸ் ஸ்டாப். சரி, கரெக்டாக மெட்ரோ கிட்ட இறங்கி மெட்ரோ கிட்ட இறங்கியாச்சு. Okay, thank you. இங்கே கிங் அப்துல் அசீஸ் அஞ்சாம் நம்பர். இதில் இதில் எழுதியிருக்கு King Abdul Aziz road station எழுதியிருக்கு. இந்த சைடில் இந்த கீழே ரெட் கலரில் இருக்கு பாருங்க, இதெல்லாம் வர்றதுக்கு நம்ம அந்த கிரீன் கலரில் தான் வந்து போகணும். ஆனால் இங்கே வந்து மிஷின் வச்சுருக்காங்க. இதில் நம்ம புது கார்டு எடுத்துக்கலாம், நம்ம கார்டில் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என் கார்டை வந்து நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். அதையும் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கார்டை முதல்ல வைக்கணும். வச்சதுக்கப்புறம் இதில் பாருங்கள் டாப் அப்னு வரும். டாப் அப்னு வந்ததுக்கப்புறம் இதில் உங்களுக்கு எவ்வளோ டாப் அப் பண்ணணும்னு வந்து வருது. இப்போ பத்து ரியால்னு போடுவோம். பத்து ரியால் போட்டதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டு பத்து ரியால்னு வருது. சரி, இதை அமைக்கிடுவோம். அமைக்காச்சு. இப்போ வந்து அதாவது இ பர்ஸ் இ பர்ஸா இல்லைன்னா பேங்க் கார்டா கேஷான்னு கேட்குது. இப்போ நம்ம வந்து கேஷ் தான், அதனால் இந்த கேஷ் அமைக்கிடுவோம். இப்போ என்ன சொல்லுது, மிஷின்குள்ளே பத்து ரியாலை வைக்க சொல்லுது. பத்து ரியாலை வைப்போம். பாருங்க, அந்த கிரீன் கலரில் இருக்கலாம். இதில் வேகமாக பசியில் இருந்தவன் காசை பிடுங்கின மாதிரி பிடுங்கிட்டு அடுத்தது வந்து கார்டை அது மேலே வைக்க சொல்லுது. இந்த ஸ்கேனர் மேலே இப்படி வச்சா போதும். இப்போ பாருங்கள், அங்கே டிக்கு வந்துட்டு கீழே பத்து ரியால் உங்களுக்கு கார்டில் வந்துட்டு. சரியா? ஆஹா, ஏற்கனவே பதின பதினஞ்சு ரியாலுங்க, ஏற்கனவே அஞ்சு ரியால் கிடக்குது. நான் வேற வந்து செக் பண்ணாமல் நான் பத்து ரியால் போட்டேன். Right, okay. இப்போ இந்த கார்டை நம்ம மறுபடியும் இப்போ ஸ்கேன் பண்ணக்கூடாது. ஸ்கேன் பண்ணால் இதுலேருந்து மறுபடியும் அஞ்சு ரியால் ஆயிரும். இப்போ நம்ம ஏடிஎம் கார்டை தான் ஸ்கேன் பண்ணியிருக்கோம், அதனால் ஏடிஎம் கார்டை வச்சுக்கணும். ஓகே, ஓப்பன் ஆகிட்டு வரும். அதாவது
ஏடிஎம் கார்டை வந்து நம்ம பஸ்ஸில் ட்ரெயினில் எல்லாத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நாலு ரியால் தான் ஒரு தடவை தான் கட் ஆகும். ஆனால் ரெண்டு மணி நேரம் செல்லும். அதுக்கப்புறம் நம்ம பைசா ரெண்டாவது பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து ஏடிஎம் கார்டை இனிமேல் வெளியே எடுக்க வேண்டாம். அது எங்கேயாவது மிஸ் ஆகிட்டுன்னா அது வேறு பிரச்சனை. அதனால் நம்ம பஸ் கார்டுலேயே வந்து ரீசார்ஜ் பண்ணி போகிறது நல்லது. சரி, இப்போ நம்ம கீழே போவோம். அடுத்தது என்ன நடக்குன்னு பார்ப்போம். இது இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வருது, இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வருது. ஆனால் நமக்கு வந்து பத்தா போகிறதுக்கு எந்த பக்கம் போகணுங்கிறது தெரியாது. அதுதான் இப்போ பிரச்சனை. ஏன்னா இதில் என்ன எழுதியிருக்காங்க, கிங் யூனிவர்சிட்டிக்கு இந்த லைனில் எல்லாம் போகுது. ஆ ரைட்டு, ஓகே. இப்போ நமக்கு வந்து எங்கே போகணும்? இதான் கிங் அப்துல் அசீஸ் ரோடு. சரியா, நம்ம அங்கே தான் நிற்கும். இப்போ நமக்கு வந்து எஸ்டிசிக்கு போகணும். இந்த இருக்கு பாருங்க, இங்கே தான் வந்து ப்ளூ லைன் வருது. அப்போ நம்ம அங்கே தான் போகணும். இந்த இதில் வந்து உங்களுக்கு ப்ளூ லைன் கிடையாது, இதில் வந்து க்ரீன் லைன் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து இங்கே தான் போகணும். சரி, ரைட்டு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்போ நம்ம எங்கே போகணும்? கிங் சவுத் யூனிவர்சிட்டின்னு போட்டிருக்கு. இங்கே தான் நம்ம வந்து இனிமேல் போகணும். அதேமாதிரி இது கிங் பகத் ஃபோர்ட் சிட்டின்னு போட்டிருக்கு. Right, okay. அதுமாதிரி வரும்போது இந்த சைடில் வந்துடணும். Right, okay. முக்கியமாக இதில் ஒரு இதை பார்க்கணும். நம்ம இருக்கிறது பதினேழு. அப்போ அம்புக்குறி எங்கே போட்டிருக்கு? ட்ரெயின் இங்கேருந்து இங்கே போகுது, அடுத்த ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ அடுத்த ஸ்டேஷன் வந்து அல் உருத், அதுக்கப்புறம் எஸ்டிசி. அவ்வளோதான், ஒரு ஸ்டாப் தான் இடையில வருது. பதினேழு, பதினாறு, பதினஞ்சு அதில் இறங்கிட வேண்டியதுதான்.
القطار القادم متجه إلى جامعة الملك سعود. الرجاء انتظار خروج الركاب قبل الصعود والانتباه للفجوة بين الرصيف والقطار.
உள்ள இந்த மாதிரி மேப்பும் வச்சுருக்காங்க. இந்த மேப்பில் கூட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
The next train to King Saud University is approaching.
இதில் எந்த லைனு எதோடி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே இதில் போட்டிருப்பாங்க.
Please allow passengers off the train first and mind the gap between the
பொறுமையாக பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். சரி, இவ்வளோ wait பண்ணுவோம். ரெண்டே பெட்டி தான், ஒரு சிங்கிள் ஒரு ஃபேமிலி. டோர் க்ளோஸாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டோர்னு போட்டிருப்பாங்க. இந்த வந்துட்டு ரெட் லைன், அந்த பக்கம் ஃபேமிலி, இந்த பக்கம் நமக்கு சிங்கிள். ஓப்பன் ஆகுதா? ரைட், ஓப்பன் ஆகிடுச்சு.
انتبه للفجوة بين الرصيف.
இதில் போய் உட்காரும். ட்ரெயினில் இப்போ வந்து எத்தனை கொஞ்சம் பேர் இருக்காங்க. இந்த சைடு இந்த சைடு வந்து ஃபேமிலி.
الوجهة هي جامعة الملك سعود.
இது வந்து சமயத்தில் டோரை மூடிடும், இப்போ திறந்துருக்கும்.
Destination King Saud University.
ஒரே ஒரு ஸ்டாப்பு தான் அது. அடுத்த ஸ்டாப்பில் வந்து இறங்கியாச்சு. இப்போ இங்கே வந்து உள்ளே போகும்போது ஸ்கேன் பண்ண வேண்டி இருக்கும். அப்போ நம்ம கார்டை ரெடியாக வச்சுக்கணும். உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ட்ரி பண்ண வேண்டியிருக்கும். ஒருவேளை கார்டு டைம் முடிஞ்சு போச்சுன்னா அது வேறு பிரச்சனையாக இருக்கும். அடுத்தது நம்ம மேலே போகணும் போல இருக்கு. சரி, ரைட்டு, ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு, அதாவது அடுத்த ஃப்ளோருக்கு வந்துட்டேன். அடுத்த ஃப்ளோர்லேருந்து
இன்னும் மேலே போகணும். அதாவது இவங்க வந்து எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ட்ரெயின் கீழே வந்து நிற்கிது, இந்த ட்ரெயின் வந்து மேலே அப்பில்.
இப்போ நான் வந்து ரெட் கலர் மெட்ரோவில் வந்தேன். அதில் வந்து இறங்கிட்டு அப்புறம் எஸ்டிசி ஸ்டாப்பில் இருந்து இப்போ வந்து ப்ளூ கலர் லைனில் ஏறியிருக்கேன். இது பத்தாக்கு போயிடும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பத்தாக்கு வந்து இறங்கியாச்சு. இந்தா இருக்கு பாருங்க மெட்ரோ, இங்கே தான் வந்து இறங்கியிருக்கோம். இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னே தெரியல. முதல்ல போய் வயிற்றுக்கு சாப்பிட்ருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் வடை இல்லை, சட்னி இல்லை, சாம்பார் இல்லைன்ட்டு கிடக்கும். அதனால் முதல்ல வயிற்றுக்கு போய் சாப்பிட்ருவோம். பத்தால இந்த மாதிரிலாம் ஃபோனை பிடிச்சிட்டு போகிறதெல்லாம் பெரிய ஆபத்து. ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து பேக்கு, இதெல்லாம் வந்து நமக்கு எப்போதுமே வந்து ஆபத்து தான். அதனால் இது வந்து பிடுங்கிட்டு போகிற ஆட்களும் இங்கே இருக்கிறாங்க, சுற்றுறாங்க, கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வெளியே எல்லாம் இங்கே உள்ளூர்காரங்க கிடையாது, எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்த ஆட்கள் தான், பிழைக்க வந்த ஆள் தான். பொழப்பு இல்லாமல், வாய் வாய் வயிற்றுக்கு சாப்பாடு இல்லாமல் இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய பேர் செய்வாங்க. ஏன்னா போய்கிட்டு இருக்கும்போது காலை குறுக்க விட்டு தடுக்கி விட்டு நம்மளை தடுமாற வச்சு அந்த நேரத்தில் இன்னொருத்தன் வந்து நம்மள்ட்ட இருந்து ப பணத்தை பிடுங்கிறது, மொபைலை பிடுங்கிறது, நமக்கே தெரியாது எப்படி பண்ணான்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பக்கத்தில் யாராவது நெருங்கி வந்தாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய மொபைலு, நம்மளுடைய பர்ஸு, நம்ம பேக்கு எல்லாத்தையும் நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். சரி ரைட்டு, இதுக்கப்புறம் நம்ம அங்கே போவோம், முன்னாடி போவோம். போயிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டலை பிடிச்சி முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து இந்த பல்லாரி வந்து அஞ்சு கிலோ பத்து ரியால், அதாவது ஒரு கிலோ வந்து ரெண்டு ரியால் தான் வருது. பல்லாரி நல்லா சூப்பராகவே இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தோலெல்லாம் செதுக்கி அழகாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இங்கே ஃபுல்லாக வந்து காய்கறி தான். ஏன்னா எல்லாம் காய்கறி தான் வச்சுருக்காங்க. காய்கறி இந்த பக்கம் கோழி கூட இருக்குது பாருங்க, கோழி கூட இருக்குது. இப்போது நம்ம வந்து காய்கறி வாங்க முடியாது, ஏன்னா நம்மள்கிட்ட வந்து ஃப்ரிட்ஜ் இல்லை. இது எல்லாமே வம்பா போயிடும் அடிக்கிற வெயிலில். ரூமில் வந்து கூலிங் கிடையாது. ஏசி போடும்போது மட்டும் கூலிங்காக இருக்குது, ஏசி அணைச்சிட்டோம்னா ஹீட் ஆயிரும். அதனால் வந்து காய்கறி எல்லாம் ஃபுல்லாக காய்கறி தான் வச்சுருக்காங்க. சரி, வெண்டைக்காயெல்லாம் பார்த்தா வாங்கணும் போல் இருக்குது. ஆனால் வாங்கி ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கே போய் மத்தியானம் வைக்கிறதா இருந்தால் வாங்கலாம், மற்றபடி நாளைக்கு நாளை கழிச்சுலாம் வைக்கிறதா இருந்தால் கஷ்டம். சரி போவோம், அடுத்தது போவோம்.
நண்பர்களே, சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரு டீயோடி சேர்த்து நெய் ரோஸ்ட்டு ஆறு ரியால் ஐம்பது ஹலாலா சாப்பிட்டேன். நல்லா இருக்குது, பரவாயில்ல. அதாவது மோசம்னு சொல்ல முடியாது.
ஆனால் அந்த ஹோட்டல்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ இங்கே இந்த பக்கம் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே அந்த கிச்சனில் வேலை பார்க்குறவங்களுக்கு கஷ்டம்தான். ஒரு பக்கம் வெங்காயம் வெட்டுறது, பெரிய சட்டியில் வந்து பிரியாணி ரெடி பண்ணுறது, அது இதுன்ட்டு. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை வியாபாரங்கிறது ரொம்ப வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அதனால் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. சரி, நம்ம அடுத்தது டீ எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம். அடுத்தது நம்ம வந்து எங்கே போனோம், நம்ம ஏற்கனவே எழுதி வச்சுருக்கேன் என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பொருளெல்லாம் வந்து இப்போ ஒவ்வொரு கடையாக தேடி கண்டுபிடிச்சி எது எது எங்கே கிடைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு வாங்கிட்டு ஒரு மணிக்குள்ளே கிளம்பி போக வேண்டியதான். மத்தியானம் தொழுதுட்டு இங்கேருந்து போனால் டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் தொழுகைக்கு அங்கே நிற்கிற மாதிரி பார்க்கணும். சரி, பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது.